என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, இந்த ஒரு ரெண்டு சேர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த சேரில் வந்து மாற்றுத்திறனாளி குழந்தைங்களை வந்து உட்கார வச்சு இந்த ஸ்லோப்பில் மேலே ஏற்றின்னு போயிட்டு அவங்க விளாட்ற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க அஹ், தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூலில். இங்கே பாருங்க, அவங்க விளாட்ற மாதிரி இந்த அவங்கள இது பாருங்க, உட்கார முடியிற குழந்தைங்கள உட்கார வச்சும் நீ நின்று பிடிச்சிக்கிற மாதிரியும் பண்ணியிருக்காங்க. இதை இது பாருங்க, ரொட்டீன் ஆகுது பாருங்க, ராட்டினம் இது. அதுக்கப்புறம் ஊஞ்சல் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சீசா மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சர்க்கஸ் மாதிரி படிக்கட்டில் ஏறி கீழே சர்க்கஸ்க்கு போகிற மாதிரி. இது யாருக்குன்னா சின்ன குழந்தை மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்காக தமிழ்நாடு அரசு பள்ளியில் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு குறிப்பு, இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் பத்து மாவட்டம் கொடுத்துருக்காங்களாம் இந்த மாதிரி பண்ண சொல்லி. அதில் எந்தெந்த மாவட்டம்லாம் லிஸ்ட்டில் இருக்குன்னு தெரியல. நன்றி.